இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
நந்தினிங்கிறவங்க எழுதியிருக்காங்க, அவங்க பிளட்டில் வந்து இரத்த அணுக்கள் குறைஞ்சு காணப்படுச்சான், அதனால் காய்ச்சல் ஓயாமல் வருமா, வெள்ளை அணுக்கள் குறைந்து காணப்பட்டுதான். டிவியை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலைல எட்டு மணிக்கு பார்ப்பாங்களாம். அம்மா வியாதிக்காக பிளட்டு குறைவு, கேன்சரு இதுகளெல்லாம் ஜெபம் பண்ணாங்க. நான் இந்த பிளட்டில் உள்ள அந்த வெள்ளை அணுக்கள் கூடன்னு ஜெபம் பண்ணேன். வேறு அம்மாட்ட நான் ஃபோன் அடித்து ஜெபம் பண்ணேன். ஆண்டவர் வெள்ளை அணுக்களை நல்லா நார்மலாக வரும்படி செய்தார். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவார்னு சாட்சி எழுதியிருக்காங்க.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
நிகழ்ச்சியை பார்க்கிற யாவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். செய்திக்கு நேராக கடந்து செல்வோமா? எபிரேயர் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம் முதல் முப்பத்தி நான்காவது வசனம் வரை. முந்தின நாட்களை நினைத்து கொள்ளுங்கள். நீங்கள் பிரகாசமாக்கப்பட்டிருந்த அந்த நாட்களில் உபத்திரவங்களாகிய மிகுந்த போராட்டத்தை சகித்தீர்களே. நன்றாய் கவனிங்க, முந்தின நாட்களை நினைத்து கொள்ளுங்கள். தேவ பிள்ளைகளாகிய நம்மோட ஆண்டவர் பேசுகிற வார்த்தை, அப்பா முந்தின வாழ்க்கையை நீ நினைச்சுக்கப்பா. நீ எப்ப கிறிஸ்துவோடு கூட நீ ஐக்கியமானையோ அன்னைக்கு அந்த முந்தின நாட்களை, என்னைக்கு ஆவிக்குரிய பிள்ளையாய் உன்னை ஒப்பு கொடுத்தியோ அந்த நாட்களை நினைச்சு கொள்ளுப்பா. அந்த நாள்ல எப்படி இருந்தப்பா நீ? அந்த நாள் உனக்கு பிரகாசமான நாளா இருந்துச்சுலப்பா. என்று சொல்லுகிறார் பாருங்க. அப்பா சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் பிரகாசமாக்கப்பட்டிருந்த அந்த நாட்களில், அந்த நாட்கள் எப்படி இருந்துச்சுப்பா? அந்த முந்தின நாள் ஒரு பிரகாசமான நாளா இருந்துச்சு. நீங்க சொல்லலாம், என்னங்க எப்படிங்க பிரகாசம்? நல்லா கவனிங்க. உங்களுக்கு சோதனைகள் நெருக்கங்களின் மத்தியில ஒரு உதவியும் இல்லைன்ற நேரத்துல ஆண்டவருடைய முகத்தை நோக்கி பார்த்தீங்க. அவரை நோக்கி பார்க்க பார்க்க உங்கள் முகம் பிரகாசமா மாறுச்சா இல்லையா? அதனாலதான் வேதம் கூறுகிறது, சங்கீதம் முப்பத்தி நாலாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள். நல்லா கவனிங்க. முன்னாடி உங்க வாழ்க்கையில எப்படி நடந்துச்சு, இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கிறோம், ரெண்டையும் யோசிச்சு பார்க்கணும். முன்னாடி இருந்த ஜெப வாழ்க்கை நமக்கு இருக்கா? முன்னாடி இருந்த பக்தி வைராக்கியம் நமக்கு காணப்படுதா? நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஆண்டவர் சமூகத்துல காத்திருந்தோமே, அதே போல நம்முடைய வாழ்க்கை மறுபடி காணப்படுகிறதா? யோசித்து பார்க்கணும். அதுதாங்க பிரகாசம் உள்ள வாழ்க்கை. மோசே ஆண்டவரோட பேசும்படி மலை மேல ஏறி ஆண்டவரோட பேசுகிறார். எப்பொழுதெல்லாம் பேசி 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 பாருங்க, நாற்பது நாள் இரவும் பகலும் தேவனோடு சஞ்சரித்தார்னு வேதம் கூறுகிறது. அவரோடு பேச பேச பாருங்க, அவரோட நம்ம பேச, நம்ம அவரோடு பேச, அவர் என்ன நம்மளோட பேச, இப்படி மாறி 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 நம்ம பேசி பேசி மகிழ மகிழ அவரோடு கூட சஞ்சரிக்க சஞ்சரிக்க முக பிரகாசமா மாறுச்சுங்க மோசேயினுடைய வாழ்க்கையில. இன்னைக்கு தெய்வ பிள்ளைகளாகிய வாழ்க்கையில முந்தின நாட்கள்ல நடந்தது என்ன? அதிகமான நல்ல ஜெப பாரத்தோட நம்ம காணப்பட்டோம். இன்னைக்கு ஜெபம் குறைஞ்சிருச்சு. முன்னாடி ஆண்டவரோட அதிகம் அதிகமாய் உறவாட ஆரம்பிச்சோம். அன்னைக்கு இருந்த பிரகாசம், அன்னைக்கு இருந்த வெளிச்சம் இன்னைக்கு நாளுக்கு நாள் மங்கி கொண்டு போகிறது. நல்லா கவனிங்க. அதனாலதான் அப்பா நம்மளை எச்சரிக்கிறார். அப்பா, முந்தின நாட்களை நீ நினைச்சு கொள்ளுப்பா. அந்த முந்தின நாட்கள் நீ பிரகாசமாக்கப்பட்டிருந்த நாட்கள், அதை நீ நினைச்சு கொள்ளுப்பா. இப்பயும் நீ மறுபடியும் பிரகாசிக்கணும்பா. உன் வாழ்க்கை இருளா இருக்க கூடாதுப்பா, உன் வாழ்க்கை பிரகாசமா காணப்படணும். அது மாத்திரம் இல்லாம அதே வார்த்தையில சொல்லுகிறார், அந்த நாட்கள் உபத்திரவங்களாகிய மிகுந்த போராட்டத்தை நீங்க சகித்தீங்களே. எப்பா, நீங்க உபத்திரவத்தை சகிச்சீங்க பாத்தீங்களா? அந்த பொறுமையெல்லாம் உங்களுக்கு இருந்துச்சு பாத்தீங்களா? எப்படிப்பா அதை சகிக்க ஆரம்பிச்சீங்க? நல்லா கவனிங்க. வேதத்துல சங்கீ தாவீது சொல்றார், சங்கீதம் நூத்தி பத்தொன்பதாவது சங்கீதத்துல எழுபத்தி ஓராவது வசனத்துல நம்ம வாசித்தோமானா, நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால் உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன். தேவ பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையில வருகிற உபத்திரவங்கள் நல்லதாய்த்தான் முடியும். நீங்க நினைக்கலாம், என்னையா நான் நாள் ஒவ்வொரு நாளும் உபத்திரவப்படுறேன், உபத்திரவம் போய் நல்லதுன்னு சொல்றீங்களே. நல்லா கவனிங்க. தேவ பிள்ளை உணர்ந்துதான் அதை எழுதுற, நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால் உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன். நான் உபத்திரவப்படுவதற்கு முன்னாடி நான் வழி தப்பி நடந்தேன், இப்பொழுதோ இந்த உபத்திரவங்களை நான் கண்ட பின்பு உம்முடைய வசனத்தை நான் காத்து நடக்கிறேன்னு சொல்றார். நல்லா கவனிங்க. உபத்திரவம் என்பது நம்மளை வசனத்துக்கு நேராய் கொண்டு போகும், வார்த்தைக்கு நேராய் கொண்டு போகும். நீங்க உபத்திரவம் வந்த உடனே நீங்க என்ன செய்வீங்க? ஐயோ, இந்த உபத்திரவத்தை என்னால தாங்க முடியலையே அப்படின்னு சொல்லி அந்த உபத்திரவங்கள் நடுவுல ஆண்டவரை தேட ஆரம்பிப்பீங்க. தேடும்போது அந்த வார்த்தை என்னும் மன்னாவால உங்களை நடத்துவார், போஷிப்பார். அந்த வார்த்தையை நீங்க உட்கொண்ட உடனே, அந்த வார்த்தை உங்கள் இருதயத்துல எழுதப்பட்ட உடனே உங்களுக்கு புது பலன் உண்டாகும். இந்த உபத்திரவத்தினின்று அவர் விடுதலையாக்குவார்.
நீங்க விடுவிக்கப்பட்டவர்களாய் நீங்க காணப்படுவீங்க. அதை உணர்ந்துதான் சொல்றார், நான் உபத்திரவப்பட்டது நல்லதுங்கிறார். அந்த உபத்திரவம் வரும்போதுதான் நம்ம பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுவோம். உபத்திரவம் வரும்போதுதான் ஆண்டவரை தேடுறதுக்கு தேவ சமூகத்துல காத்திருப்போம். முந்தின நாட்கள்ல நீங்க உபத்திரவப்பட்டீலப்பா, அப்பெல்லாம் வந்து என் சமூகத்துல நீ காத்திருந்தியே, அப்பெல்லாம் என் வார்த்தையின் பிரமாணத்துப்படி நீ நடந்தியே, என் கட்டளைகளையும் கற்பனைகளையும் நீ காத்து நடந்தேலப்பா, அதை மறுபடியும் நீ நினைச்சு கொள்ளுப்பா அப்படிங்கிறார். மூன்றாவது ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். அதே எபிரேயர் பத்தாவது அதிகாரத்துல முப்பத்தி மூன்றாவது வசனம், நிந்தைகளாலும் உபத்திரவங்களாலும் நீங்கள் வேடிக்கையாக்கப்பட்டதும் அல்லாமல். நல்லா கவனிங்க, முந்தின நாட்கள்ல யாரெல்லாம் நம்மளை நிந்திச்சாங்களோ, யாரெல்லாம் நம்மளை வேடிக்கை பொருளாய் பார்த்தாங்களோ, அவர்கள் மத்தியில எல்லாம் நம்ம காணப்பட்டோம். இதெல்லாம் வார்த்தை உண்மையுள்ள வார்த்தை. இந்த பாதையின் வழியை நடந்து வர்றவங்களுக்கு தான் அந்த வேதனை தெரியும். யாரெல்லாம் அவங்கள பரியாசம் பண்ணவங்களோ, யாரெல்லாம் நிந்திச்சாங்களோ, அவங்களுக்கு முன்னாடியெல்லாம் நம்ம நின்னோம். இப்பொழுதோ அதுல இருந்து நம்மளை விடுவித்தார். நல்லா கவனிங்க, அந்த நாட்களை நினைச்சு பாருப்பா, அந்த நாட்களை நீ நினைச்சு பாரு. நல்லா கவனிங்க, தேவ மனுஷனாகிய தாவீது சொல்றார், சங்கீதம் ஐம்பத்தி ஏழாவது அதிகாரத்துல நம்ம பார்த்தோமானா, அவர் சொல்லுகிறார், நான் சிங்கங்களின் நடுவுல கிடந்த மாறி கிடக்கிறேப்பா சொல்லிட்டு அவர் சொல்லுகிறார். அந்த ஏழாவது வசனத்துல கர்த்தரை பாடி கீர்த்தனம் பண்ண ஆரம்பிக்கிறார். நல்லா கவனிங்க, எப்பெல்லாம் நிந்தை வருதோ, எப்பெல்லாம் அவமானம் வருதோ, வேதனைகள் வருதோ, அந்த நிந்தைகளை பார்க்காதீங்கங்க. உங்களுக்கு மகிமையான காரியத்தை அப்பா செய்ய போகிறார். பவுலும் சீலாவும் பாருங்க, அடிக்கப்பட்டாங்க, கால்களை தொழு மரத்துல மாட்டினாங்க, விலங்கு போட்டு ஒடுக்குனாங்க. ஆனாலும் அந்த சிறைச்சாலையிலையும் பாடி துதி செய்ய தொடங்கினாங்க. தொடங்கின உடனே இவங்க பாடி ஆராதிக்க தொடங்கின உடனே தேவ பிரசன்னம் அந்த சிறைச்சாலைக்குள்ள இறங்கி வந்தது. அவர்கள் கைகளையும் கால்களையும் போடப்பட்ட விலங்குகள் தெரிபட்டு ஓடுச்சு. அஸ்திவாரம், அந்த சிறைச்சாலையின் அஸ்திவாரமே குலுங்க ஆரம்பிச்சிச்சு. நல்லா கவனிங்க, விடுவிக்கப்பட்டவர்களாய் அவர்களை காணப்பட்டாங்க. அதை நினைச்சு பாருங்க, எந்தெந்த சூழ்நிலையில ஆண்டவர் நம்மளை நிறுத்தினார். நிந்தனைகளுக்கு மத்தியில, அவமானங்களுக்கு மத்தியில நம்ம போனோமே, இன்னைக்கோ நம்ம தலை நிமிர்ந்த வாழ்க்கை வாழ்றோமே.
யாருக்கெல்லாம் முன்பாக நம்ம தலை குனிந்து நின்னோமோ அவங்களுக்கு முன்பாகெல்லாம் நம்மளை தலை நிமிர பண்ணினாரே. அதை நினைத்து ஆண்டவரை பாடி துதிக்க ஆரம்பிங்க. அவருக்கு நன்றி செலுத்த பழகுங்க. அதனாலதான் வேதம் கூறுகிறது, நீங்க முந்தின நாட்களை நீ நினைச்சு கொள்ளுப்பா, நீ அதுக்காக நன்றி சொல்லுப்பா, நன்றி சொல்லுப்பா. அது மாத்திரம் இல்லாம அதே எபிரேயர் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனத்துல நம்ம பார்த்தோமானா, நான் கட்டப்பட்டிருக்கையில் நீங்கள் என்னை குறித்து பரிதபித்ததுமன்றி. நல்லா கவனிங்க, ஒரு பரிதபிக்கிற ஒரு இருதயம் நமக்கு அப்ப காணப்பட்டுச்சு. இந்த பரிதாபத்தினால நம்ம என்ன பண்ணணும் தெரியுமா? தொடர்ந்து நம்ம வாசித்தோமானா, பரிதபித்ததுமன்றி பரலோகத்தில் அதிக மேன்மையும் நிலையுள்ளதுமான சுதந்திரம் உங்களுக்கு உண்டென்று அறிந்து உங்கள் ஆஸ்திகளையும் சந்தோஷமாய் கொள்ளையிட கொடுத்தீர்கள். தேவ பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையில முந்தின நாட்கள்ல நடந்த காரியங்கள் என்ன? ஆண்டவருக்காக எதை எதையோ நம்ம இழந்தோம். ஆதியாகமம் பனிரெண்டாவது அதிகாரத்துல ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உன் தேசத்தையும் உன் ஜனத்தையும் உன் வீட்டையும் உனக்கு உண்டான எல்லாவற்றையும் விட்டு நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ. அந்த வார்த்தை வந்த உடனே ஆபிரகாம் அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அப்படியே எல்லாத்தையும் விட்டுட்டு வெளியில போனாருங்க. எல்லாத்தையும் இழந்து தாங்க போனாரு. ஆஸ்திகளெல்லாம் கொடுத்துட்டு தான் போனாரு. இன்னைக்கு தேவ பிள்ளைகளாகி நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ ஆஸ்திகளை நம்ம இழந்திருக்கலாம். இன்னைக்கு அப்பா சொல்றாரு, அந்த நாட்களை நினைச்சு கொள்ளுப்பா. இன்னைக்கு ஒண்ணு நான் கைவிடாம இருக்கனே, கைவிடாம இருக்கனேப்பா. இன்னைக்கு ஜீவனை கொடுக்கிறேன், இன்னைக்கு சுகத்தை கொடுக்கிறேன், பலனை கொடுக்கிறேன், எல்லாவற்றையும் செய்ய உனக்கு கிருபையை கொடுக்கிறேனேப்பா. நீ முந்தின நாட்களை நீ நினைத்து கொள்ளுப்பா. என் நிமித்தமாக எதெல்லாம் இழந்தையோ அத்தனையும் நான் உனக்கு திரும்ப தருவேன். ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இன்னைக்கு தேவ பிள்ளைகளாகிய நம்ம முந்தின நாட்களை நினைத்து, ஆண்டவர் நம்மளை விடுவித்த அந்த நாட்களை நினைத்து மறுபடியும் தேவ சமூகத்துல நம்ம வந்து காத்திருப்போம். அப்பாவுக்கு நன்றி சொல்லுவோம். அப்பா, என்னை இம்மட்டுமாய் நடத்தி வந்தீங்களேப்பா, எனக்கு இம்மட்டுமாய் கிருபை கொடுத்தீங்களேப்பா, எந்த நிந்தைகள் அவமானங்கள் மத்தியில அவங்க முன்னாடிலாம் தலை நிமிர்ந்து நிக்க பண்ணுனீங்களேப்பான்னு சொல்லி வெளிப்படுத்தின விசேஷத்துல அப்பா கதறுகிறா, நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டுப்பா, நீ மனம் திரும்புப்பான்னு சொல்றார். இன்னைக்கு தேவ பிள்ளைகளாகி நம்மளை பார்த்து அப்பா பேசுற வார்த்தை இதுதான், நீ ஆதியில கொண்டிருந்த அந்த அன்புக்கு மறுபடி திரும்புப்பா.
நான் உன் வாழ்க்கையில செய்த எத்தனையோ நன்மைகளுக்கு நினைச்சு நீ நன்றி சொல்லுப்பா. நம்ம நன்றி சொல்ல சொல்ல நம்முடைய வாழ்க்கையில கிருபை பெருக ஆரம்பிக்குங்க. நம்ம முந்தின நாட்களை நினைப்போம், அப்பாவுக்கு நன்றியுள்ள பாத்திரமாய் வாழுவோம். நம்முடைய வாழ்க்கை ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கையாய் காணப்படணும். செபிப்போமா? ஸ்தோத்திரம் அப்பா, நீங்க பேசின வார்த்தைகளுக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. தகப்பனே, இதுவரை நீங்க செய்த நன்மைகளை நினைத்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எத்தனையோ பாதைகள்ல எங்களை கொண்டு வந்தீங்கப்பா தகப்பனே. எத்தனையோ நெருக்கத்தின் மத்தியில, உபத்திரவங்களின் மத்தியில, நிந்தைகளின் மத்தியில, அவமானங்களின் மத்தியில, எல்லாவற்றிலும் உம்முடைய கரமே உங்களை தாங்கி வழி நடத்தினதுப்பா. இதுவரை நடத்தின தெய்வம் இனிமேலும் உம்முடைய பிள்ளைகளை மூடி மறைத்து பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. நீர் அப்படி செய்ய போவதற்காக நன்றி செலுத்துகிறோம். வார்த்தையோடு எப்போதும் இடைப்படுங்க. இயேசுவின் நாமத்தில் கெஞ்சி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
மாணவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், டிவிடி, ஏசிடி இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஜிபே எண்ணானது ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து பூஜ்ஜியம். எங்களது முகவரி: சகோதரி எலிசபெத் சுந்தர்ராஜன், எண் இருபத்தி ஏழு, பொதிகை தெரு, குழந்தைச்சாமி நகர், வண்டியூர், மதுரை இருபது. செல்போன் எண்கள் ஒன்பது நான்கு எட்டு ஏழு ஒன்று ஏழு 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 ஆறு ஐந்து, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து மூன்று இரண்டு எட்டு ஒன்று ஏழு இரண்டு மற்றும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து பூஜ்ஜியம்.